வாங்கண்ணா.
சுத்தி எல்லாம் இருக்கிறாங்கன்னு பாக்குறேன். இல்ல நான் சின்ன வயசுல தலையில கொட்டின மாதிரி நறுக்குன்னு கொட்டி இருப்பேன். வந்த ஒரு பாடு வாங்கண்ணா.
என்னங்க வந்தது வராதுமா தங்கச்சி காதை கடிக்கிறீங்க?
யோ, நீ வக்கீல் தானே, நீயே சொல்லியா? என் மருமகன் இன்னைக்கு ஃபாரின்ல இருந்து வர்றான். முதல்ல சொல்லியிருந்தா நாமெல்லாம் போய் ஏர்போர்ட்ல வரவேற்றிருப்போம்ல.
அவருக்கு தான் வரவேற்பு வழி அனுப்பெல்லாம் சுத்தமா பிடிக்காது. இந்த பார்ட்டிக்கு அவர்கிட்ட சண்டை போட்டு தான் சம்மதம் வாங்கினேன்.
அப்ப மாமா மட்டும் தான் ஏர்போர்ட் போயிருக்காரு ஆண்டி?
யாருமே போகலையே.
யாரும் போலன்னா அவன் எப்படி வருவான்ட்டு? டாக்ஸி பேரம் பேசி வர ராத்திரி ஆகும்.
வாங்க தம்பி.
Thank you very much sir. That's all right. Hi mommy.
Eswar, நல்லா இருக்கியாப்பா? கொஞ்சம்
எப்படி மாப்பிள்ளைய பாத்தியா?
ஹலோ மாமா.
ஹலோ. யார் மாப்பிள்ளை கார்ல?
I don't know, some foreigner.
I don't know. I don't know எப்படி வீட்டு வாசல் வரைக்கும் வருது?
<laughs> கண்ணு வாயி கட்ட விரல், இந்த மூணை வச்சு உலகத்தே சுத்திடலாம்.
இவ்வளவு நாளா நம்ம ஊர்ல கட்ட விரல கண்ணை மூடிட்டு வாயில வச்சு சூப்பரவங்கள தானே பாத்துருக்கிறேன்.
<laughs> ஹாய் நரேஷ், பிஎல் முடிச்சிட்டியா?
Final year.
இந்த வருஷம் முடிச்சிருவாரு. தலைய தடவுறாரு. நீங்க ரெண்டு பேரும் தானே ஒன்னா படிப்ப ஆரம்பிச்சீங்க. இப்ப தங்கச்சிக்கு துணையா காலேஜ் போய்கிட்டு இருக்கிறார்.
அப்பா எங்கம்மா?
இப்ப வந்துருவாரு.
வழக்கம் போல அதே தொழிற்சங்கம், அதே லீகல் அட்வைஸ், அதே கோபம். என்ன அப்படிதானே?
அதுல ஒரு மாற்றம் தம்பி, கோபம் மட்டும் 10 மடங்கு அதிகமாயிருக்கு உங்க அப்பாவுக்கு.
அப்படியா? லைஃப் பிராக்டிக்கலா ஜோவியலா ஈஸியா எடுத்துக்க தெரியும்.
என்ன மாதிரி?
நம்ம
எல்லாரும் உள்ள வாங்க.
மறந்துட்டீங்களா?
உன்னை மறக்க முடியுமா? உன்னை நினைச்சு நினைச்சு என் மனசு இந்த நெருப்பு மாதிரியே குப்பு குப்புன்னு எரியும்.
இந்த 4 வருஷத்துல என்கிட்ட ஏதாவது சேஞ்ச் தெரியுதா?
Congratulations. So finish your last study?
Finish, sir.
By the way, she is my daughter Nandini. She is also studying.
Hello.
Hello. என்ன சார், ஜட்ஜ் ஆயிட்டீங்களா?
ஜனம் சம்பாதிக்கிறத விட்டுட்டு மாச சம்பளத்துக்கு.
ஹலோ ராகவாச்சாரி.
ஹலோ கைலாசம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஹை ஸ்கூல்ல நாம ரெண்டு பேரும் ஒண்ணா படிச்சிருக்கோம்.
ஹை ஸ்கூல்ல இல்ல, எலிமெண்டரி ஸ்கூல்ல என் கூட படிச்ச பொண்ணுங்களே நான் மறக்க மாட்டேன். Thank you so much. Hi dad.
Hi. How is everything?
Fine.
Very good. Durga, இது என்னுடைய சன், இவன் என்னுடைய ஜூனியர் துர்கா.
ஹலோ.
நல்லா தெரியுமே சார், லா காலேஜ்ல எனக்கு ஜூனியர்.
ஓ, இவன் உனக்கு ஜூனியர், நீ எனக்கு ஜூனியரா?
Welcome home my boy.
ஐயா சார், வர்றோமுங்க.
எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க ஐயா, அதுக்காக தானே கூட்டிட்டு வந்தேன்.
Hello, your good name?
I am Sadagopachari.
I am Selli Kuwa.
உங்களை சைனா பஜார்ல பல்ல ஆஸ்பத்திரியில பார்த்த மாதிரி.
ஆமாமா, அங்கேயே தான். இவ அப்பா கிட்ட கடவா பல்ல புடிங்கிறதுக்காக நான் போயிருந்தேன். ஏடா கூடமா எங்களுக்குள்ள கல்யாணம் ஆகி போச்சு. இப்ப மிச்ச பல்ல இவ புடிங்கிட்டு இருக்கா. குத்தி குத்தியே கொட்டி போச்சு. மனசுல ஆழமா பஞ்சனால்தான் இவ்வளவு நல்லா.
இன்னைக்கு ஆடிக்கிறதுக்கு ஒன்னா சாப்பிடலாமேன்னு இங்கே எடுத்துட்டு வந்துட்டேன். என்னது,
நாங்க ஒன்னா புஃபே புஃபே.
ஏன் நிறுத்திட்டீங்க? சாப்பிடுங்க. சாப்பாட்டை பாதியில நிறுத்தக்கூடாது. உட்காருங்க. நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் இங்க போவேன். உட்காருங்க. நீங்க குச்சியால சாப்பிடுற நான் பார்க்கணும். பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உட்காருங்க, சாப்பிடுங்க.
மேடம், இந்த வாரம் குமுதம் படிங்களே.
நான் படிச்சுட்டேன், நீங்க சாப்பிடுங்க. சரி, நான் பார்க்கல, இப்ப சாப்பிடுங்க. இதுதான் நம்ம துர்கா சீதா.
ஆமாமா, இதோ
இது என்னது, ஐயா உருவம் மாதிரி இருக்கு.
ஐயா உருவம் மாதிரியே இருக்கு. இருக்காத, ஐயோ இருக்க. ஒருவேளை எப்படி இருக்குமோ? ஐயா டிக்டேட் பண்றப்போ கேப்ல கேப்ல துர்கா அம்மா ஏதாவது வரைவாங்க. ஐயாவையே வரைஞ்சிட்டாங்களோ? ஒருவேளை அதுதான் இதுவா?
இப்படி ஒரு லவ் இருக்கிறதுனால தான் இவ்வளவு நாளா கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறா போல இருக்கு.
அது ஒண்ணு இல்ல, குச்சியை பாதி கழுத்து கழுத்து புடிக்குட்டா.
ஒரு நிமிஷம் உள்ள வர முடியுமா? தண்ணி உள்ள இருக்கு தரேன்.
இன்னைக்கு சீனாவுல கிருத்திகை இல்லை, தீபாவளி. உள்ள சீனாவுல வெடிக்க போகுது. வாமா குவா குவா. அம்மா என்ன கேட்டா? சப்ஜடம் உளறிட்டிய, ஒன்னும் பாக்கி வைக்கலையே. சாபாஷ், ஐயா வரப்போறார். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ. அநேகமா நீ சைனா பசார்ல ஒரு பல்ல ஆஸ்பத்திரி ஆரம்பிக்க போற. நாம ரெண்டு பேரும் பல்ல இழிச்சுட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்க போறோம்.
நேரத்துக்கு ஒழுங்கா சாப்பிட மாட்டாரு, தூங்க மாட்டாரு. ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
ஐயா கூட நான் போகலம்மா.
பின்ன யாரு போறா?
அதோ அவங்க.
நம்ம வீட்டுக்காரன் இல்ல?
நம்ம வீட்டுக்காரர் இல்ல, உன் வீட்டுக்காரர்.
என் வீட்டுக்காரன் எப்ப பார் பல்லி திங்கிறே பாம்பு திங்கிறேன்னு சொல்லிக்கினே இருக்கான். பாம்பு தின்னா என்ன, இவனை நான் கடிக்கிறேன். Good morning madam.
வணக்கம்மா.
மேடம், நீங்க கிருத்திக்கு அப்புறம் சாப்பாடு கொண்டு வரவே இல்லையே. அதுக்கப்புறம் வேற விசேஷம் தமிழ்நாட்டுல வரவே இல்லையா?
இது வரைக்கும் வரல.
இனிமேல் வரும்.
நீங்க ரெண்டு பேரும் அவரோட போறீங்களா?
நான் போகல மேடம், துர்க்கி மட்டும்தான் அவர் கூட போகுது. நான் சும்மா வழி அனுப்ப வந்தேன். என்ன இப்படி அமுக்குற? நீ விட, நான் சைனீஸ் அமுக்க அமுக்குறேன்.
அப்போ மாநாட்டு நிதி வசூல் உடனே ஆரம்பிச்சுட்டுமா? நிதி வசூலா? அதனால தானே உருப்பட மாட்டேங்கிறீங்க. எதுக்காக வசூல்? ஒவ்வொரு தொழிலாளியும் ஒவ்வொரு ரூபா போடுங்க, பிரமாதமா நடத்திடலாம். Good morning everybody. என்ன Backup பண்ணிட்டே இல்லையா?
Good morning sir. லாக் ஆக மாட்டேங்குது சார். இந்த பக்கம் அமுக்குனா அந்த பக்கம் பிடுங்குது, அந்த பக்கம் அமுக்குனா இந்த பக்கம் பிடுங்குது.
சைனீஸ் அமுக்கு கூட அமுக்கி பார்த்தாங்க சார், அப்போ புடிங்குது.
பாத்தியா எவ்வளவு சிம்பிளா கனம் இல்லாம இருக்கு.
ஆமாங்க, பையில கனம் இல்ல.
மிஸ்ஸஸ் லீ கொஞ்சம் தள்ளிக்குங்க. இதெல்லாம் தான் சார் இடிக்குது.
நான் என்ன பெங்களூருக்கு போய் புருசு கடை வைக்க போறேன்னா?
என்னங்க, நானும் உங்க கூட வரேங்க.
நான் எங்க பிக்னிக்கா போறேன், ஒன்னையும் கூட கூட்டிட்டு போறதுக்கு. துர்கா வந்தா எனக்கு மீட்டிங்கெல்லாம் சௌரியமா இருக்கும். வா.
நான் வரேம்மா.
ஆமா ஆமா, மீட்டிங்க்கு சௌகரியமா தான்.
நாளைக்கு பால்ராஜ் கொலை கேஸ் வருது, அந்த ஃபைல் எடுங்க. எல்லாரும் வாங்க. என்ன கலாட்டா பண்றீங்க? எங்க அந்த ஃபைலு?
எங்க இருக்குது தெரியல சார்.
எல்லாம் அந்த துர்கா பொண்ணுக்கு தான் தெரியும்.
இந்த ஆபீஸ்ல எல்லா வேலையும் துர்கா தான் செய்யறாளா?
Yes sir.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா?
No sir.
அப்படின்னா நீங்க ஒண்ணு செஞ்சிருக்கலாம்.
What sir?
இந்த ஆபீஸ்ல எல்லா வேலையும் துர்கா தான் பண்றா, நாங்க தண்டமா சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம், இந்த உத்தியோகத்தை நாங்க ராஜினாமா பண்றோம்னு எழுதி கொடுத்துட்டு போயிருக்கலாம். எங்க போறீங்க?
ராஜினாமா லெட்டர் எழுதுறதுக்கு பேப்பர் தேட.
பேப்பர் கூட எங்க இருக்குதுன்னு துர்க்கிக்கு தான் சார் தெரியும்.
துர்கா உங்ககிட்ட ஏதாவது சொன்னாளா? என்ன சொன்ன?
என்னைக்கு ஐயா என் பேரை சொல்றாரோ அன்னைக்கு ஆபீஸ்ல வந்து டடாயின்னு நிப்பேன்னு சொல்லிச்சு சார்.
அதோ வந்துட்டா.
பல்ல புடுங்கிறது பரம்பரை தொழில்.
எப்ப
வக்கீல் ஆபீஸ்ல டைப் பண்ணி டைப்பரத்துல இருந்து பேப்பர் புடுங்குறேன்.
உங்க ஆபீஸ்ல கொலை நடந்த அன்னைக்கு என்ன நடந்தது?
கொலை நடந்த அன்னைக்கு கொலை தான் நடந்தது. அதை விட பெருசா என்ன நடக்கும்? நரேஷ்குமார் பாலராஜ் சுட்டான் பாடவா ராசு.
கொலை நடந்தப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
டைப் பண்ணிக்கினே இருந்தேன்.
குனிஞ்சிட்டு தானே?
பத்துக்கு நான் டைப் பண்ணுவாங்க.
அப்போ நீங்க அந்த கொலையை கண்ணால பார்க்கல.
நான் அப்படி சொல்லலையே.
கொலை நடந்தப்போ நீங்க குனிஞ்சு டைப் பண்ணிட்டு இருந்ததா சொன்னீங்க. ஆக யார் சுட்டாங்கிறத நீங்க நிச்சயமா உங்க கண்ணால பார்த்திருக்க முடியாது. நீங்க போகலாம்.
Any question, Mr. Karthikeyan?
No question. அதோ நிக்காத அவர் பால்ராஜ் சுட்டப்ப நீங்க என்ன பண்ணிட்டு?
என்ன தப்பா சொல்றேன்? நரேஷ்குமார்னா பால்ராஜ் சுட்டான்.
நீங்க ஐயங்கார் தானே?
வழக்கமா பேரை கேட்டுட்டு தான் ஜாதியை கேட்பார்.
கேட்ட கேள்விக்கு பதில்.
சுத்தமான ஸ்ரீரங்கத்தை ஐயங்கார்.
உங்க மனைவி என்ன ஜாதி?
மாசேத்தும் சூயன் எல்லாம் என்ன ஜாதியோ அதே ஜாதி தான். ஷாங்காயில இருக்கிற ஷோலின் டெம்பிள் பரம்பரை.
ஐயங்கார் சைவம் தானே?
சுத்த வைஷ்ணவம்.
சாப்பிடுறது சைவம் தானேன்னு கேட்கிறேன்.
சைவம் தான்.
சீனாக்கார அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு.
I object your honour. சீனாக்கார அம்மா இல்ல, சீனாக்கார புண்ணு. ஹலோ,
இப்ப பொழப்புக்காக பொய் சாட்சி சொல்ல வந்திருக்கிறீன்னு நான் சொல்றேன்.
அதுல மீல்ஸுக்கும் மர்டருக்கும் என்ன connection?
போகலாம்.
Mr. Karthikeyan, any question?
No question. இதுக்கு முன்னால துப்பாக்கி கண்ணால பாத்திருக்கியா?
இல்லைங்க.
அப்புறம் எப்படி நரேஷ்குமார் கையில இருந்தது துப்பாக்கி தான் சொல்றேன்?
இது என்னங்க கதையா தெரியுங்க? சினிமாவுல வில்லங்க சிரிச்சுக்கின்னு டுமில் டுமில் சொல்றானே, அதுக்கு பேர் என்ன? எனக்கு தெரியாதா என்ன?
அந்த துப்பாக்கில இருந்து குண்டு வெளியே வந்தது பாத்தியா?
குண்டு என்ன நண்டா வரும் பாக்கெட்டுக்கு பந்துட்டுல வரும். பால்ராஜுக்கு விழுந்தாங்க, மண்டையில இருந்து குபு குபுன்னு ரத்தம். இதுக்கு நீ என்ன சொல்ற?
கீழே விழுந்ததுனால கூட மண்டை உடைஞ்சு ரத்தம் வந்திருக்கலாம் இல்லையா?
அது வந்துங்க வந்து வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாமா இல்லையா?